பனிரெண்டு ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய அஷ்டலிங்கங்கள். திருவண்ணாமலையில் உள்ள அஷ்டலிங்கங்களை கிரிவலம் வரும்போது தரிசிக்கலாம். எட்டு திசைகளிலும் அஷ்டலிங்கங்கள் இருப்பதால் திருவண்ணாமலை நகரம் எண்கோண அமைப்பில் அமைந்துள்ளது. திருவண்ணாமலையில் உள்ள அஷ்டலிங்கங்கள்: இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நிருதிலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசான்யலிங்கம். இவை ஒவ்வொன்றும் எட்டு திசைகளின் காவல் தெய்வங்கள். வெவ்வேறு ராசியின் அதிபதிகள் அவரவர் நட்சத்திரம் ராசிக்கு உரிய லிங்கத்தை வழிபட்டால் நலம் உண்டாகும். ரிஷபம் துலாம் இந்திரலிங்கம், சிம்மம் அக்னிலிங்கம், விருச்சிகம் யமலிங்கம், மேஷம் நிருதிலிங்கம், மகரம் கும்பம் வருணலிங்கம், கடகம் வாயுலிங்கம், தனுசு மீனம் குபேரலிங்கம், மிதுனம் கன்னி ஈசான்யலிங்கம். உங்களுக்கு உரிய லிங்கத்தை தரிசனம் செய்து இறையருளை முழுமையாக பெற்று நல்ல விதமாக கிரிவலத்தை செய்து முடிக்க வாழ்த்துக்கள்.